கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் மெத்தன போக்கில் செயல்பட்டு வரும் திமுக அரசை கண்டித்து பாஜக வரும் ஜூன் 22ஆம் தேதி போராட்டம் செய்யவுள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் வரும் 22ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மாநில பாஜக தலைவர் annamalai அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். 2 ஆண்டுகளில் கள்ளச்சாராயம் அருந்தி 60 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகேஷ். மகேஷ், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. கள்ளச்சாராய சாப்பிட்டு கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா 35 பேர் வந்து இதுவரை உயிரிழந்திருக்காங்க. சுமார் 100க்கும் மேற்பட்டவங்க வந்து சிகிச்சையில தொடர் மருத்துவமனை சிகிச்சையில அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த ஒரு பெரிய சோகமானது தமிழகம் முழுவதும் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட 2 பேர் கள்ளக்குறிச்சியில பணியிட மாறுதல், பணியிட நீக்கமும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டுல பல்வேறு கண்டனங்களை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. மேலும் தமிழக பாஜக சார்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தமிழக பாஜக இந்த கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த குடும்பத்திற்கு உறுதுணையாக இருக்கும், அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக மாநில தலைவர் annamalai அவர்கள் கள்ளக்குறிச்சி விரைய உள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. திமுக ஆட்சியில கடந்த 2 ஆண்டுகள் வந்து நடைபெற்றுள்ள கள்ளச்சாராய உயிரிழப்புகள் 1980 காலகட்டத்துல ஏற்பட்டதை போல தமிழகம் வந்து 40 ஆண்டுகள் பின்னோக்கி செல்கிறதா என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும், நேற்றைய தினம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சரை பதவி விலக செய்ய தமிழக முதலமைச்சரை வந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனா இதுவரை எந்த ஒரு விஷயமும் முதலமைச்சர் வந்து எடுக்கல. ஆனால் கடந்த 2 ஆண்டுகள் மட்டும் சுமார் 60 உயிரிழப்புகள் கள்ளச்சாராயத்தினால் பறிபோனதாகவும், இதன் பின்னரும் முதலமைச்சர் தொடர்ந்து தனது தார்மீக உரிமையை உள்ளதா என்பதை அவர் எண்ணி பார்க்க வேண்டும். தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் பல உயிரிழப்புகள் தொடர்ந்து பலியாகி வண்ணம் இருப்பதாகவும், தொடர்ந்து மெத்தன போக்கில் செயல்பட்டு வரும் திமுக அரசினுடைய கையாலாக தனத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஜூன் 22ஆம் தேதி அன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. எனவே ஒரு இந்த சம்பவத்துக்கு முதல் முறையாக ஒரு கட்சியானது போராட்டம் நடத்துவது என்பது பாஜகவை தான் தமிழக அரசு பார்க்க முடியும். எல்லாரும் கண்டனங்களையும் இரங்கலையும் தெரிவித்து வரக்கூடிய சூழல்ல அரசுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய கட்சியாக பாஜக இருந்து வருவதை பார்க்க முடியுது. தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அவர்கள் இன்று மதியம் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய நோயாளிகளையும் சந்தித்து ஆறுதல் கூற இருக்கிறாங்க. எனவே தொடர்ந்து மாநில அரசு இது போன்ற சம்பவங்கள் இனி வருங்காலங்களில் நிகழாமல் இருப்பதற்காக முக்கிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய பிரதான ஒரு கோரிக்கையாக நம்மால் பார்க்க முடியாது. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ்.